சார், என்னோட பேர் சங்கீதா. நான் தூத்துக்குடியில் 24 இயர்ஸ் ஓல்டு. நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் மர்ச்சன்டைசராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்ற வழியில் வந்துட்டு தென்மலை தென்குமரன், அவன் ஆக்சுவலாக ஒரு ஹெச்எஸ் ரவுடி சார். அவன் நான் போயிட்டு வரும்போது வந்துட்டு காரை வச்சு இடிக்கிற மாதிரி, அப்புறம் வல்கராக ஆக்ஷன்ஸ் காமிக்கிற மாதிரி அப்படி வந்துட்டு ஹராஸ் பண்ணிகிட்டு இருந்தான். லாஸ்ட்டாக டிசம்பர் 24 பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குது, அங்கே வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது திரும்பவும் அவன் வந்துட்டான். வந்து திரும்பவும் ஒரு மாதிரி செக்ஷுவலாக ஹராஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப கிட்ட நெருங்கி வந்துட்டான். அப்போது நான் பயந்து அன்னைக்கு நான் என்னோட வீட்டுக்கு ஓடிட்டேன். இது சம்மந்தமாக வந்துட்டு நான் புதுக்கோட்டை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அவங்க அதை விசாரித்து ஆக்ஷன் எடுத்தாங்க. எஃப்ஐஆர் போட்டு அவனை ஜெயிலில் பிடிச்சி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா நியர்லி அவன் ஒரு 1 மந்த்து ஜெயிலில் தான் இருந்தான். அதுக்கடுத்து அவன் வந்துட்டு ரிலீஸ் ஆன அன்னைக்கே என்னோட வீட்டுக்கு கத்தியோட மிரட்டுறதுக்கு வந்துட்டான். அவன் மேலே கேஸ் கொடுத்ததுக்கு நான் ஒரு ஸ்லிப் ஆஃப் the மொமெண்ட்ல தான் வீட்ல இருந்து எஸ்கேப் ஆகி நான் ஓடிட்டேன் பின் வாசல் வழியா. இது சம்மந்தமா வந்துட்டு நான் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் சிப்காட்ல வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அவங்க ஓகே நாங்கள் ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னாங்க. பெட்டிஷன் வாங்கி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 10 டேஸாக வேற வேற டீம்ல இருந்து வந்துட்டு கால் பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த கேஸ் விஷயமா விசாரிக்கணும் விசாரிக்கணும். நானும் எல்லாருக்கிட்டையுமே வந்துட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தேன். பட் எந்த வித ஒரு ஆக்ஷனும் எடுக்கல. அவன் ஸ்டில் வெளியே தான் இருந்தான். அப்போ இதை பத்தி அவங்க கிட்ட கேட்கும் போது எதனால ஆக்ஷன் எடுக்கல, எடுக்கிறேன்னு தானே சொன்னீங்கன்னு கேட்கும்போது அவங்க நீங்க டிஎஸ்பி அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இன்டைரக்டா தெரிஞ்சது டிஎஸ்பி தான் வந்துட்டு இந்த கேஸ் வந்துட்டு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க, எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறதா தெரிஞ்சது. அது சம்பந்தமா வந்துட்டு நான் February 11 வந்துட்டு டிஐஜி ஆஃபீஸ்க்கு போயிட்டு இந்த மாதிரி டிஎஸ்பி இந்த மாதிரி பயாஸ்டா இருக்காங்க அக்யூஸ்டுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க அவங்களோட ஆர்டர்ல வந்துட்டு இவங்க அன்னைக்கே எஃப்ஐஆர் போட்டாங்க. பட் ஸ்டில் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கல. அப்போ இதுக்கு நான் வந்துட்டு சிஎம்எல் பெட்டிஷன்ல வந்துட்டு ஆன்லைன்ல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன் டிஎஸ்பி மேல. அது வந்துட்டு என்ன ஆயிடுச்சு மிஸ்டேக்குன்னா அவங்களோட இதுக்கே டிஎஸ்பி ரூரல், அவங்க பேரு சுதீர், அவங்களுக்கே வந்துட்டு விசாரணைக்கு அசைன் ஆயிடுச்சு. இதோட வெஞ்சன்ஸ்ல வந்துட்டு அந்த அக்யூஸ்ட் கிட்ட என் மேல வந்துட்டு அவன்கிட்ட ஒரு பிசிஆர் கம்ப்ளைண்ட் வாங்கி அதை எனக்கு அகெயின்ஸ்டா ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி இப்போ வச்சிருக்காங்க. இது சம்பந்தமா வந்துட்டு நாங்க கேட்கும் போது எஸ்பி கிட்ட வந்துட்டு ரீச் பண்ணுங்க, எஸ்பியோட ஆர்டர்ல தான் நான் வந்துட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ சைமல்டேனியஸா நான் சிஎம்எல் பெட்டிஷன் கொடுக்கும் போதே நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லையும் கொடுத்துருந்தேன். பட் அதுவும் வந்துட்டு இப்போ டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் எஸ்பிக்கு தான் வந்துட்டு ஃபார்வர்ட் ஆயிருக்கு ஆக்ஷன் எடுக்க சொல்லி. பட் இந்த எஃப்ஐஆரே அவங்களோட ஆர்டர்ல தான் போட சொல்லியிருக்கும் போது அவங்க எனக்கு எந்த அளவுக்கு ஃபேரா வந்துட்டு சொல்யூஷன் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல சார். நான் என்னோட லாஸ்ட் ஹோப்பா வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு உங்களை ரீச் பண்றேன். நீங்க உங்களை என்ன தங்கச்சி மாதிரி நினைச்சு எனக்கு தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ணுங்க சார்.